வணக்கம் சிவகாசி மக்களே, ஒரு அருமையான வீடு, ஒரு பங்களா வீடு கொண்டு வந்திருக்கோம். ரோடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ரோடாகவே கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் பாருங்கள், அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈபிக்கு அப்படியே பேக் சைடில் இருக்குது. வாங்க இந்த வீட்டோட ஓவரால் வியூ பார்க்கலாம். நல்லா அருமையாக வந்து பார்த்தீங்கன்னா மேலே எல்லாமே ஸ்லோப் ரோப்லேயே எல்லாம் அருமையாக டிசைனோடு கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கார், ஒரு மூணு கார் கூட நம்ம அந்த வீட்டில் நிப்பாட்டிக்கலாம். இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு போர்ஷனாக கொடுத்துருக்காங்க. செட்பேக் எல்லாமே நமக்கு சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அஞ்சடி செட்பேக் எல்லாம் அருமையாக கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டேர் கேஸ்லாம் தனித்தனி ஸ்டேர் கேஸ் நல்லா அருமையாக கொடுத்துருக்காங்க. மேலே போகிறதுக்கான ஸ்டேர் கேஸ் நல்லா மேலே எல்லாமே ரெண்டு போர்ஷனுமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. வாங்க இந்த போர்ஷனில் பார்ப்போம். என்ட்ரன்ஸ் வந்து நல்லா போர்ட்டிக்கெல்லாம் பெரிய போர்ட்டிக்கோ கொடுத்துருக்காங்க. ஹாலுமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் டிவி யூனிட், அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஷோகேஸ் எல்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. கிச்சனுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாம் பெரிய கிச்சனாக கொடுத்துருக்காங்க. சைடில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விண்டோ ஏர் சர்க்கிள் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸ்டோர் ரூமுமே தனியாகவே இண்டிவிஜுவலாக கொடுத்துருக்காங்க. நல்லா அருமையாக பண்ணியிருக்காங்க இந்த வீடு. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பழைய வீடுன்னே சொல்ல முடியாது. எல்லாமே திருச்சி மணலில் கட்டினது. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. வாங்க இந்த வீட்டில் முதல் பெட்ரூம் பார்ப்போம். இந்த பெட்ரூமே வந்து நல்லா பெரிய பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வாட்டர் ஃபுல்லாக அருமையாக கொடுத்துருக்காங்க.
இருக்கேன்.
அட்டாச் டாய்லெட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட்டாக கொடுத்துருக்காங்க. நல்லா அருமையாக சூப்பராக கொடுத்துருக்காங்க.
சரி சரி. ஆ.
வாங்க அடுத்து ஒரு பெட்ரூம் பார்ப்போம். இந்த பெட்ரூமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா பெரிய பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க.
ம்.
அட்டாச் டாய்லெட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இண்டியன் டாய்லெட்டாக கொடுத்துருக்காங்க. இல்லை வாஷிங் வாஷிங் மிஷின் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பெரிய டாய்லெட்டாக இருக்குது.
ம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு
இன்னைக்கே போகணுமா இல்ல
தனியாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் பூஜை அறை மாதிரியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
ஏன்னா இன்னைக்கு அக்கௌண்ட்ஸ் ஊருக்கு கிளம்பி வர.
காமனாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்காங்க.
ம்.
இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா இதே ஒரு நாலு போர்ஷனுமே இந்த இதே செட்டப்பில் தான் இருக்குது. இந்த வீட்டோட அமைப்பு
சரி. ம்.
நல்லா கைசிலி எங்கே நல்லா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ரைட்லாம் அருமையாக கொடுத்துருக்காங்க.
ம்.
மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்டன்ஸ் வைக்கிறதுக்கான நல்லா வாக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய ஸ்பேசஸாக கொடுத்துருக்காங்க வாக் பண்ணுறதுக்கு.
ம். சரி சரி. அதுக்கப்புறம் என் லேசர் என்னமோ கேக்குறான், இண்டிகேட்டர் எப்போ வருது நேரம் அளக்கமுடா கேக்குறான். ஆ கூடலிங்கன்னு ஒருத்தர் சண்டே கேக்குறாங்க.
கீழே ரெண்டு போர்ஷனும் மேலே ரெண்டு போர்ஷனுமே இருக்குது.
மனசாட்ட
தனித்தனி இண்டிவிஜுவலான ஸ்டேர் கேஸ் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு போர்ஷனுமே ஒவ்வொரு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க.
சரி.
தெரியல எவ்வளோ.
மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாடியில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா கேண்ட்ரைலோட நல்லா செட் பேக்கோட நல்லா அருமையாக கொடுத்துருக்காங்க.
பணம் தரணும்னு பணம் தரணும் நீங்க. ஆ சரி.
இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல லக்ஸூரியான லாஸ் ஏரியா. இந்த ஏரியா வந்து விரும்புகிறவங்க நம்மளுடைய சிவகாசி ரியல் எஸ்டேட்டுக்கு உடனே கால் பண்ணுங்கள். நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டேரக்ட் ஓனர் தான் இருக்காங்க. அதனால் நம்ம நேரடியாகவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீட்டை முடிச்சு கொடுக்கலாம். நம்ம கார்னேஷன் ஏரியா மிக மிக அருகில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிச்சுன்னா நம்முடைய சிவகாசி ரியல் எஸ்டேட்டுக்கு உடனே கால் பண்ணுங்கள். நம்மளுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்முடைய சிவகாசி ரியல் எஸ்டேட்டை என்றென்று ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends.